இன்றைக்கி என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எப்படியா? அவர் நம்ம வாழ்க்கையை நடத்துவார். அவர் நம்ம கூடவே இருந்து நம்மளை பார்த்து பார்த்து வழி நடத்துவார். இது அந்த வசனத்தில் சொல்லியிருக்காரு. நம்ம இவ்வளோ இதை செய்கிறேங்கிறாரு. நான் உன் கூடயே இருந்து உன்னை வழி நடத்துகிறேன், உன் உன் கூடவே இருந்து உன்னை பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்கிறேங்கிறாரு. என்ன நம்ம நம்ம என்ன செஞ்சால் இதை அவர் நம்ம வாழ்க்கையில் செய்ய முடியும்? நம்ம பாவமான வாழ்க்கையில் இருந்தால் இதை நம்மளால் செய்ய முடியுமா? அவர் அவரோட கண்ணை நம்ம மேலே வச்சு நம்மளை எல்லா இடத்தையும் வழி நடத்தி கொண்டு போக முடியுமா? நம்ம பாவமான காரியங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம், நம்ம பாவமான காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருப்போம், நம்ம அந்த பாவத்தில் விழுந்துலாம் கிடப்போம். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த பாவமான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தோம்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா அதிலிருந்து வெளியே வந்து வெளியே வர்றோம், மறுபடியும் அந்த பாவத்தை திருப்பி செஞ்சிட்டோம். ஏன்னா நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வெறும் மனுஷங்க தான். நம்ம கடவுளோ பெரிய தூதர்களோ எதுவுமே கிடையாது. தூதர்களே பாவம் செஞ்சு ஆண்டவர் அழிச்சாரு. அதே இதில் நம்ம வெறும் மனுஷங்க தான், மண்ணால் படைக்கப்பட்ட ஒரு மனுஷன்தான். அப்படியே நான் ஒரு பாவத்தை திருப்பி செஞ்சிட்டாலும் மறுபடியும் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. எல்லாரும் அதோட வாழ்க்கை முடிஞ்சிரும்னு நினைக்காங்க. அதுக்காக தான் நான் தெளிவாக சொல்கிறேன், ஒரு பாவத்தை விட்டு வெளியே வரும்போச்சும் மறுபடியும் அந்த பாவத்தில் விழுறோம்னா அதுக்கு மன்னிப்பு கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். அதை எக்ஸ்கியூஸாக எடுத்துக்கிடாம அதை மன்னிப்பு கேட்டுட்டு அதை விட்டு விலக பாருங்க. மறுபடியும் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கலாமே, எக்ஸ்கியூஸாக எடுக்காம அதை விட்டு விலக பாருங்க. அப்படி விலகுனீங்கன்னா அவர் சொல்கிறாரு, நான் கூடவே இருந்து நீ போகிற வழியெல்லாம் நான் நல்லபடியாக பார்த்து எல்லாத்தையும் உனக்கு செய்கிறேங்கிறாரு. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அவர் மேலே அவருக்குள்ளே நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். பாவமான வாழ்க்கையில இருந்தோம்னா அதை விட்டு விலகி அவருக்குள்ளே நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். அவர் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் செய்வார். இதை தான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.